அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த குரு பயிற்சியானது மேசராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்களை வந்து கொடுத்திருக்கு. இந்த மே ஒன்றாம் தேதி இன்று குரு பயிற்சியானது நிகழ இருக்கின்றன. அதனால் இந்த மேசராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மேசராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய கஷ்டங்களை மனதார நினைத்து கொண்டு இந்த வீடியோ ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா செய்துக்கோங்க. வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கடந்த ஓராண்டு காலம் மேச ராசிக்கு ராசியிலேயே ஜென்ம குருவாக அமர்ந்து வந்த குரு பகவான் தற்போது இரண்டாம் வீடான தன குடும்பம் மற்றும் வாக்குஸ்தானத்தில் பயிற்சியாக இருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டு குரு பயிற்சி நடக்கும் பொழுது ஐந்து ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டமான யோகமான ஒரு பலன்களை வந்து கொடுப்பார். அப்படிப்பட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் குரு பயிற்சி யோகங்கள் தரக்கூடிய ஐந்து ராசிகளில் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசியும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களினுடைய பயிற்சியில் ஒன்று குரு பயிற்சி. ஜனவரி ஒன்று முதல் ஏப்ரல் முப்பது வரை குரு பகவான் மேச ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய வீட்டில் வந்து சஞ்சரித்து வந்தார். அதேபோல் இந்த மே ஒன்றாம் தேதி முதல், அதாவது இன்று முதல் சுக்கிரன் ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு வந்து பிரவேசிக்க இருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பயிற்சி மேச ராசியினருக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்களை வந்து கொடுக்க போகுது என்பதை பற்றி இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேசராசிக்காரர்களுக்கு குடும்பம் முதல் தொழில் வரை எல்லா விதங்களிலுமே எல்லா இடங்களிலும் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கி உங்களுக்கு வளர்ச்சியும் ஏற்றமும் வந்து கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியின் மூலமாக நீங்கள் வந்து பெறப்போகிறீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிலவும். ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய வருமானங்களும் அதிகரிக்கும். அதேபோல் சுப காரியங்கள் தடைகளும் நீங்கும். வாழ்க்கை நிலைகளும் உங்களுக்கு மேம்படும். பொருளாதாரங்கள் மிகப்பெரிய ஒரு அளவுக்கு வளர்ச்சியை பெறும். அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் அதற்கான பொருளாதாரங்களும் வந்து பார்த்திங்கன்னா வலுப்படும். அதேபோல் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலேயே உங்களுக்கு உரிய மதிப்புகளும் மரியாதையும் பெரிய அளவு அதிகரிக்கும். பணம், பொருள், குடும்பம், தொழில், வேலை என்று எல்லா விதங்களிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பயிற்சி மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது இந்த மேச ராசிக்காரர்களுக்கு.
பொதுவாகவே குரு இருக்கக்கூடிய ராசியை விட குரு எந்தெந்த ராசியை வந்து பார்க்கின்றதோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சுமூகமான ஒரு நிகழ்வுகள் வந்து ஏற்படும். குருவினுடைய பார்வையானது மேச ராசிக்கு ஆறு, எட்டு மற்றும் பத்தாம் வீடுகளில் இருப்பதனால குரு அமர்ந்திருக்கக்கூடிய தனஸ்தானம் மட்டுமல்லாமல் வேலை, எதிர்பாராத வரவு மற்றும் தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய பார்வையை வந்து கொண்டுள்ளன. குரு பார்க்க கோடி நன்மை தரக்கூடிய என்ற பழமொழிக்கு ஏற்ப மேசராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய குரு பெயர்ச்சி நோய் மற்றும் சிரமங்கள் தீரக்கூடிய ஆண்டாக அமையும். திடீர் அதிர்ஷ்டமும் லாபமும் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி பல மடங்கு அதிகரிக்கும். உங்களுக்கு எதிராக இருந்த வம்பு வழக்குகள் சாதகமாக வந்து மாறும். எதிர்ப்புகள் விலகி நீங்கள் எதிர்பார்த்த வந்து நிகழக்கூடிய உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் தீர்ந்து உடல் ஆரோக்கியங்களும் மேம்படும். தொழில் ஸ்தானத்தில் குருவினுடைய பார்வை இருப்பது தொழில் ரீதியாக அதிக அளவு லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பை வந்து கொடுக்கிறது. சிறிய தொழில் நடத்துபவர்கள் பல மடங்கு வருமானத்தை வந்து பெருக்கி பெரிய தொழிலதிபராகவும் வாய்ப்புகள் உள்ளன. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, அந்யோன்யங்கள் வந்து அதிகரிக்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றிகள் கிடைக்கும். வருமானங்களும் அதிகரிக்கும். பொருளாதாரங்களும் மேம்படும். அதேபோல் திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாகவே வந்து முடியும். சுபகாரியங்களை சிறப்பாக செய்து மதிப்பு மரியாதையும் வந்து பெறுவீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தை பெருக்குவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். மேசராசி பெண்கள், மேசராசி இல்லத்தரசிகள் ஆகியோருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி மிக மிக சுபிட்சமான ஒரு பயிற்சியாக அமைய உள்ளது. பொதுவாகவே சுக்கிரன் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி ஆகும் பொழுது பெண்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு ஆண்டாக அமையும். அந்த வகையில் மேசராசி பெண்களுக்கு வேலை செய்யவில்லை, வருமானங்கள் வந்து ஏற்றவில்லை, அதேபோல் குடும்ப தலைவியாக இருக்கிறார் என்பவர்களுக்கு கூட இந்த குரு பெயர்ச்சி பல விதங்களில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும். உறவுகளில் இருந்து வந்த கசப்புகள் நீங்கி கருத்து வேறுபாடுகளாக வந்து குறைந்து மகிழ்ச்சியாக வந்து வாழ்வீர்கள். மேசராசி பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டில் குரு பெயர்ச்சியால் பொருளாதார தேவைகள் எளிதில் வந்து பூர்த்தியாகி நவீனமான ஒரு பொருட்களை வந்து வாங்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு அமையும். அதே போல பொன்பொருள் சேர்க்கையும் கிடைக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய மேசராசி பெண்களுக்கு இந்த ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக அமையும். அலுவலக வேலை பார்ப்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி மிக மிக பொன்னான வாய்ப்புகளை வழங்கக்கூடியது. ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றங்கள் என்று விரும்பக்கூடிய அனைத்து விஷயங்களுமே வந்து நடக்கும். வேலை மாற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு பொன்னான வாய்ப்புகளும் கிடைக்கும். வெளியூர் வெளி மாநிலங்கள் என்று எங்கு வேலை செய்ய விரும்பினாலுமே அதை தளராமல் வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி செய்யலாம். சக ஊழியர்கள் மட்டும் இல்லாமல் நீங்கள் பணிபுரியக்கூடிய அலுவலகத்தில் மேலதிகாரிகளும் உங்களை வந்து பாராட்டுவார்கள்.
எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய அடித்தளமாக வந்து அமையும். அதேபோல் காங்கிரீட் கமிஷன் மற்றும் ஏஜென்சி நடத்துபவர்களுக்கு பெரிய மற்றும் செல்வாக்கு மிக்க நபர்களினுடைய ஆதரவுகள் கிடைத்து கொடுக்கல் வாங்கலினுடைய பல மடங்கு லாபத்தை வந்து கொடுக்கும். மேசராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிக மிக சாதகமான இடத்தில் நடக்கிறது மற்றும் குருவினுடைய பார்வையும் பல விதங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மேன்மையை அளிக்கின்றன. அதனால் குரு பகவானுக்காக எவ்விதமான வந்து பிரத்யேக பரிகாரங்களும் வந்து செய்ய வேண்டியதில்லை என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்கள். இருப்பினுமே பன்னெண்டாவது வீட்டில் ராகு பகவான் சஞ்சரிப்பது உங்களுடைய தூக்கத்தை வந்து கெடுக்கும், உங்களுடைய செலவுகள் வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஏற்படும். எனவே இந்த மேசராசினர் வந்து பார்த்திங்கன்னா ராகு காலத்தில் அம்மனுடைய கோவில்களில் குறிப்பாக துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம் பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றி சிவப்பு நிற மாலைகளை அணிவித்து வழிபட்டு வரலாம். அதேபோல் குலதெய்வ வழிபாடுகள், மகாவிஷ்ணு வழிபாடு மற்றும் சிவபெருமானுடைய வழிபாடு இந்த மாதிரி ஆகிய அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். மேசராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இரண்டு மூணு ஒன்பது. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் வந்து பார்த்திங்கன்னா அடர் சிவப்பு. அதிர்ஷ்டமான தினம்னு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட தெய்வம்னு வந்து பார்த்திங்கன்னா முருகன். அடுத்ததாக மேசராசியில் உள்ள இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக காரணம் இல்லாமல் மனதில் தைரியங்கள் குறையும், பணவரவுக்கு குறைகள் ஏற்படாது, உங்களுடைய தன்னம்பிக்கையும் உயரும், வாழ்க்கையில் முன்னேற வேகங்கள் காட்டுவது நல்லது. மனக்குழப்பங்களும் வந்து நீங்கும். தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளுடன் வந்து பார்த்திங்கன்னா காரியங்களில் ஈடுபடுவீர்கள். மனம் மகிழும் சம்பவங்களும் நடக்கும். மனக்கவலைகளும் குறையும். எல்லா வகையிலும் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். சற்று கூடுதலாக எதிலும் கவனம் செலுத்துவது நல்லது. திடீர் செலவுகளும் உண்டாகலாம். திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்தில் தடங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். எந்த ஒரு காரியத்தையுமே யோசித்து செய்வது உங்களுக்கு நன்மையை தரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேச ராசியில் உள்ள பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு எல்லா காரியங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிக கவனங்கள் உங்களுக்கு வெற்றியை வந்து தேடி கொடுக்கும். அலட்சியங்கள் வேண்டாம். எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் சரி அதை அலட்சியப்படுத்தாமல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூர்மையுடன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கவனத்தில் வைத்து அந்த வேலைகளை செய்வீங்க அப்படின்னா நிச்சயமாகவே அது உங்களுக்கு வெற்றியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபங்களும் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கை ஏற்படும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கொஞ்சம் கூடுதல் கவனங்கள் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் வரும். அலுவலக வேலைகள் உடனே முடியாமல் இழுபறியாக இருக்கும். குடும்பத்தில் வெளிநபர்களால் ஏதாவது குழப்பங்களும் ஏற்படலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர்களுடைய ஆலோசனைகளை கேட்பதை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலமாக இடைவெளிகளும் குறையும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் பிள்ளைகள் நலனுக்காக செலவுகளை செய்ய வேண்டியும் இருக்கு. எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பாராமல் பயணத்தில் தடங்களும் ஏற்படலாம். அதனால வெளியூர் பயணங்களை தள்ளி போடுவது நல்லது.
கணவனினுடைய உடல் நலத்தில் கவனங்கள் தேவை. உங்களுடைய புத்தி கூர்மைகள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். வியாபாரிகள் வந்து போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையுடன் செயல்பட்டு அவற்றை நீங்கள் சமாளிப்பீர்கள். உங்களுடைய சமோஜித புத்தியினால பிரச்சனைகளில் இருந்தும் தப்பித்துக் கொள்வீர்கள். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.